அந்த தேர்தல் அறிக்கையை உருவாக்கிய குழுவிலே கனிமொழி மட்டும் இல்லை, பிடிஆர் இருந்திருக்கிறார். அவர் நிதி மேலாண்மையில் மிகப்பெரிய நிபுணர் என்றெல்லாம் சொல்கிறார்களே, அந்த பிடிஆரும் இருந்து, டிஆர் பாலு இருந்து, கனிமொழி இருந்து உருவாக்கிய தேர்தல் அறிக்கை அது. அதில் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுப்போம் என்றீர்கள். அரசு ஓய்வு பெற்றவர்கள், இன்றைக்கும் பணியில் இருப்பவர்கள் எவ்வளவு முறை உங்களிடம் மன்றாடி கொண்டிருக்கிறார்கள், முடிந்ததா? கொரோனா காலத்தில் உயிரை பணயம் வைத்து எத்தனை செவிலியர்கள் எவ்வளவு பணி செய்திருக்கிறார்கள். அந்த செவிலியர்கள் அனைவரையும் சென்று சந்தித்து நிரந்தர பணி உங்கள் அனைவருக்கும் உருவாக்கப்படும் என்று வாக்குறுதி வழங்கினீர்களா இல்லையா? மாற்ற முடியாத வாக்குறுதிகளினுடைய பிதாமகரே அண்ணா தான். அண்ணா காலத்திலிருந்து தான் உங்களுக்கு இவை அனைத்துமே உருவாகும். நீங்கள் அதற்கு முன்பு காமராஜர் கல்வியைத்தான் இலவசமாக கொடுத்தார்.